Hi friends, welcome to Learning Sun City. Friends, இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா விஜயா பேங்க்லேருந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இது போன்ற வேலைவாய்ப்பு தகவல்கள் நீங்கள் உடனுக்குடன் பெற நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So Vijaya bank requirement so சென்னையில் வந்து இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியாவுக்குள்ளே தான் இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு ஆல் ஓவர் இந்தியாவுக்குள்ள ஒரு முந்நூறுக்கும் மேற்பட்ட வேக்கன்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ரீஜியனுக்கும் ஸோ ஒவ்வொரு ரீஜியனுக்கும் ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சென்னை ரீஜியனை பொறுத்த வரைக்கும் ஒரு தனி நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. சென்னை ரீஜியனை பொறுத்த ஒரு பன்னிரெண்டு வேக்கன்ட் வந்து டோட்டலாக வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, என்ன போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா பியூன். ஸோ அடுத்தது இதுக்கான ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன். ஸோ ரொம்பவே கம்மியான நாட்கள் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்லைன் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். ஸோ ஏழு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுலேருந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ கடைசி தேதி பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்பது. ரொம்பவே கம்மியான நாட்கள் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் சீக்கிரம் வந்து இன்றைக்கி ஒரு நாளைக்கு அதுக்கு வந்து சீக்கிரம் வந்து அப்ளை பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஸோ அடுத்து வந்து இதுக்கான salary வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து ஒன்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து அதிகபட்சம் பதினாயிரம் வரையும் பெர் மந்த் வந்து salary வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. டோட்டல் நம்பர் ஆஃப் வேக்கன் வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு. அதை வந்து யார் யாருக்கு எவ்வளோ வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. அடுத்து எஸ்சி, அதாவது எஸ்சிக்கு ஒன்று, எஸ்டிக்கு ஒன்று, ஓபிசிக்கு நாலு, அடுத்து இடபிள்யூஎஸ் அவங்களுக்கு வந்து ஒன்று, யூஆருக்கு வந்து அஞ்சு. ஸோ இடபிள்யூஎஸ் அப்படிங்கிற எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன். ஸோ அதை பற்றி நான் பின்னாடி உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து மினிமம் வந்து ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்பது அன்றைய தேதி எப்படி பதினெட்டு வயசு ஆயிருக்கணும். அதிகபட்சம் இருபத்தாறு வயதுக்குள்ளே இருக்கவங்க விண்ணப்பிக்கலாம். அதெல்லாமே எஸ்சி எஸ்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபைவ் இயர்ஸுமே ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஓபிசி வந்து த்ரீ இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் பிடபிள்யூ கேண்டிடேட்டுக்கு டென் இயர்ஸுமே எக்ஸ்ட்ரா வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா reservation of economically weaker section. So economically weaker section for the S C, S T and O B C அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ம ஆண்டு வருமானம் ஆண்டு வருமானம் எட்டு லேக்ஸ் கம்மியாக இருக்கணும். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து எலிஜிபிள். ஸோ அதுக்கான இன்கம் டேக்ஸ், ஸோ அதுக்கான இன்கம் சர்டிஃபிகேட்டை நீங்கள் வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். And eligibility criteria, so almost வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே யாருனாலும் ஆண்கள் பெண்கள் எந்த நபர் யார் வேணால் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா டென்த்து படிச்சிருந்தாலே போதுமானது, அல்லது அதுக்கு ஈக்குவலண்ட் நீங்கள் எது படிச்சிருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரரி பேசிக்ஸ் VIJAYA BANK, அதை வந்து ஆல்ரெடி டெம்பரரியாக விஜயா பேங்க்கில் ஒர்க் பண்ணுற கேண்டிடேட்டும் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஓகே, அதை வந்து மென்ஷன் பண்ணிக்காங்க. So knowledge of official language. So நமக்கு சென்னை பொறுத்த வரைக்கும் லோக்கல் லாங்குவேஜ் தமிழ் தான். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழும் தெரிஞ்சிருக்கணும், போத் இங்கிலீஷும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதான் ரைட் அண்டு ஸ்பீச் உங்களுக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சாலும் போதுமானது. ஸோ ஹிந்தி தெரிஞ்சாலும் ஓகே. அது செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா ரிட்டன் டெஸ்ட் அண்ட் ரிட்டன் டெஸ்ட்டை பொறுத்து அப்ஜெக்டிவ் இல்லைனா டிஸ்கிரிப்டிவ் டைப் எந்த டைப் வேணால் இருக்கலாம். ஸோ அதுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலியமாக செலெக்ஷன் பண்ணுறாங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் அப்படின்னு பார்த்தோம்னா S C, S T, ex-serviceman, P W கேண்டிடேட்டுக்கு ஐம்பது ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அண்ட் அதர் அதெல்லாமல் அதர் கேண்டிடேட் அனைவருக்கும் ஸோ நூற்றி ஐம்பது including for the intimation charge முத கொண்டு சேர்த்து நூற்றம்பது ஃபீஸ் வந்து வாங்குறாங்க. ஸோ ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணுறதுக்கான அஃபிஷியல் வெப்சைட் லிங்க் இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். So six month probation period கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பர்மனெண்ட் பர்மனெண்ட் வந்து ஜாப் வந்து பண்ணுவாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ராங் இன்ஃபர்மேஷன் நீங்கள் வந்து கொடுத்தாலும் உங்களுக்கு வந்து உங்களோட அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகிடும். அதனால் கரெக்டான ஒரிஜினல் கரெக்டான இது டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஸோ நீங்கள் அப்ளை பண்ணதை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் பே பண்ண ஃபீஸ் பேமெண்ட்டையும் ஒரு பிரிண்ட் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அவங்க வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா any appearance, so change the any appearance. ஓகேங்களா? எந்த எதுவும் வந்து உங்களால் சேஞ்ச் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓன் ஓன் எக்ஸ்பென்ஸ், அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சொந்த காசை போட்டு தான் போகணும். ட்ராவல் அலவன்ஸ் வந்து இவங்க தர மாட்டாங்க. ஓகேங்களா? அப்புறம் வந்து சென்னைக்கு போயிட்டு வர மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்மளுடைய சொந்த செலவில் போயிட்டு வர மாதிரி தான் இருக்கும். ஸோ உங்களுடைய கரெக்டான mail I D and phone number வந்து கொடுத்துக்கோங்க. அது மூலியமாக தான் உங்களை வந்து மெசேஜ் உங்களுக்கு இன்டிமேட் இன்டிமேட் பண்ணுவாங்க. அதனால் வேலிடி பர்சனல் மெயில் ஐடியை வந்து கரெக்டாக கொடுத்துக்கோங்க. ஸோ நீங்கள் ஒரு வேளை மாற்றி கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த ப்ராசஸ், இந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ் லாஸ்ட் டேட்டுக்குள்ளே நீங்கள் வந்து அதை மாடிஃபை பண்ணிடணும். ஓகேங்களா? ஸோ அப்ளை பண்ணுற பொறுத்த வரைக்கும் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். லாஸ்ட் டேட்டு பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. ஓகே, அப்ளை பண்ணுறது எப்படின்ற டீட்டெயிலாகவே கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் அண்ட் அது இல்லாமல் உங்களுடைய ஃபோட்டோகிராஃபி, ஸோ உங்களுடைய ஃபோட்டோ வந்து எத்தனை கேபியில் இருக்கணும், இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ், பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ சிக்னேச்சர் வந்து பிளாக் பெனில் போடணும், அது எத்தனை கேபிள் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும், இந்த மாதிரியான உங்களோட டாக்குமெண்ட்ஸ் இதெல்லாம் வந்து என்னென்ன ஃபார்மேட்டில் இருக்கணும், எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற டீட்டெயிலாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது மூலியமாக நீங்கள் வந்து ஈஸியாக வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ அஃபிஷியல் வெப்சைட் லிங்க், அது மட்டும் இல்லாமல் இந்த பிடிஎஃப் லிங்க் இந்த வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்கள். ஸோ எல்லாருக்கும் ஒரு நல்ல பேங்க்கில் ஒரு வேலை வாய்ப்பு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக வந்து இதை ட்ரை பண்ணலாம். ஏன்னா வந்து பேங்க் வேலை அப்படின்னாலே பெரிய பெரிய எக்ஸாம், டிகிரி குவாலிஃபிகேஷனு அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ இது வந்து ஒரு டென்த்து குவாலிஃபிகேஷனோட நீங்கள் ஒரு bank exam, so bank exam எழுதி ஈஸியாக வந்து இதில் பாஸ் ஆகலாம். ஸோ பேங்க் எக்ஸாம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இது ஒரு நல்ல ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ மிஸ் பண்ணவங்க நம்பருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு வேலைவாய்ப்பு பதிவு மூலியமாக நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா பாய்.